அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காத்திருந்த கண்கள் தொடர்ச்சி. இனிமேல் எனக்கு கடிதம் எழுத வேண்டாம். இதன் பெயர் கடிதமா? இதற்கு என்ன பொருள்? நான் உன்னை விரும்பவில்லை, ஆகையால் என் மனதை மாற்ற முயற்சி செய்ய வேண்டாம். நீ கடிதம் எழுதினாலும் பயன் இல்லை என்று பொருளா? அல்லது என்னிடம் நேரில் வந்து பேசுவதற்கு உனக்கு உரிமை இல்லையா? நான் என்ன புதியவளா? உன்னுடன் பழகாதவளா? நம் இருவருக்கும் இடையில் கடிதம் என்ன வாழுகிறது? இனிமேல் கடிதம் எழுத வேண்டாம், நாம் நேரில் சந்தித்து பேச ஏற்பாடு செய்யவும் என்று பொருளா? அல்லது கல்லூரியில் படித்தவனாயிற்றே நீ, நாகரிகம் தெரியாமல் என் பெயரை குறிப்பிட்டு கடிதம் எழுதி நடுத்தெருவில் போட்டுவிட்டு போனாயே, நீ என்ன மனிதன்? நான் வேலியில்லாத பயிர் என்று இளக்காரமாக நினைக்கிறாயா? கொஞ்சமும் சிந்தித்து பார்க்காமல் அப்படி ஒரு கடிதம் எழுதினாயே, பண்பாடு சிறிதும் இல்லாத நீ இனிமேல் எனக்கு கடிதம் எழுத வேண்டாம் என்று பொருளா? கிராமத்தில் 8வது வரைக்குமே படித்தவள் அம்பிகா. அவள் எழுதிய ஒருவரி கடிதத்தின் உட்பொருளை சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் கல்லூரியில் மனோதத்துவம் படிப்பு படித்து பட்டம் பெற்ற சம்பத் தவித்தான். ஆண்கள் எவ்வளவு படித்து பட்டம் பெற்றிருந்தாலும் சாதாரண ஒரு கிராமத்து பெண்களுக்குரிய நுண்ணறிவுடன் போட்டி போட முடியாதோ? ஆண்களைப் போல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை சுலபமாகவும் தந்திரமாகவும் சமாளிக்கும் திறமை பெண்களுக்கு கைவந்த கலை. அம்பிகா நம்மை விட சின்ன பெண்தானே என்று எண்ணிய சம்பத் மிகவும் வியந்தான். அவள் எழுதிய ஒரே ஒரு வரி கடிதம் மாதிரியும் இருந்தது, அதே நேரத்தில் கடிதமாக இல்லாத மாதிரியும் இருந்தது. அவனுக்கு சூடு கொடுத்ததை போலவும் இருந்தது, சுவை தருவது போலவும் இருந்தது. இந்த கடிதத்தின் முழு பொருளையும் தெரிந்து கொண்ட பிறகே சென்னைக்கு செல்வது என்று நாளை தள்ளி போட்டு கொண்டு வந்தான் சம்பத். சுரேஷ் உடல் நலம் பெற்று நன்றாக தெளிந்து எழுந்த பின் அம்பிகா வீட்டுக்குத்தான் முதன் முதலாக வந்தான். தலையில் பலத்த அதிர்ச்சி ஏற்பட்டதால் தடைப்பட்டிருந்த அவனுடைய மூளை வளர்ச்சி சரியாக போய்விடாதா என்று பலமுறை எண்ணினாள் அம்பிகா. கோவிலுக்கு சென்று அம்மனையும் வேண்டிக் கொண்டாள். ஆயினும் அந்த அதிர்ச்சியால் சுரேஷ் நன்மை பெற்றதாக தெரியவில்லை. பழையபடி ரெண்டும் கெட்டானாகவே பேசினான். எது கொடுத்தாலும் வாங்கி தின்பவனாகவே இருந்தான். கல் எடுத்து அடிக்காத பைத்தியக்காரனாகவே காட்சி அளித்தான். நீ ஏன் இப்படி இருக்கிற? எல்லாரையும் போல தைரியமாக இரேன் என்றாள் அம்பிகா. நான் இருப்பேன், ஆனா நான் இப்படி இருக்கணும்னு தானே எங்க அண்ணன் அண்ணி சின்ன பசங்க எல்லாரும் விரும்புறாங்க. அதற்காக வீடு வீடாக போய் பிச்சை எடுக்காத குறையா ஏதாவது கேட்டு வாங்கி தின்பதா? பையன்கள் ஏதாவது தின்றால் கை நீட்டி கேட்பதா? சரி சரி, உனக்கு நல்லது சொன்னா நீ கேட்க மாட்ட. நான் இப்ப ஏன் வந்தேன்னு நீ கேட்கலையே. ஏன் வந்த?
அன்னைக்கு நான் மரத்திலிருந்து விழுந்தபோது நீ எனக்காக வருத்தப்பட்டு அதிக உதவி செய்தாயாமே, மருந்து கூட பப்பு கொண்டு வந்து கொடுத்ததுதான் என்று முகம் மலர கூறி அருகில் ஓடி வந்து பப்புவை தூக்கி அணைத்து கொண்டான் சுரேஷ். தம்பி சம்பத் சொன்னான் என்றான் தொடர்ந்து. ஓ, அதுக்காக எனக்கு நன்றி சொல்ல வந்தியா? இல்ல. பின்ன? எனக்கு பசி எடுக்குது. எங்க அண்ணியை கேட்டேன், சோறு போட மாட்டேங்குது. நீயாவது பழைய சோறு கொஞ்சம் போடேன். சுரேஷ் கெஞ்சினான். அவனுடைய இரங்கத்தக்க நிலையை கண்டு அம்பிகா கண் கலங்கினாள். பழைய சோற்றில் தயிர் விட்டு பிசைந்து இலையில் போட்டாள். இலையில் வேண்டாம், என் கையில் போடு என்று இரண்டு கைகளையும் சேர்த்து நீட்டியவாறு வெறுந்தரையில் உட்கார்ந்தான் சுரேஷ். அவன் விருப்பப்படியே பிசைந்த சோற்றை கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி அவன் கையில் போட்டாள் அம்பிகா. பாதிதான் சாப்பிட்டிருப்பான். அதற்குள் ஏதோ கவனம் வந்தவனாக, பாத்தியா, மறந்தே போனேன், ஒருத்தன் எனக்கு திங்கிறதுக்கு புளி தர்றேன்னு சொன்னான் என்று சாப்பிடுவதை விட்டுவிட்டு பாதியில் எழுந்து நின்றான். சரி, கையை கழுவி விட்டு போ என்றாள் அம்பிகா. கழுவாம போனா என்ன என்று திரும்பி கேட்டபடி இடுப்பில் கட்டியிருந்த 4 முழ துண்டில் எச்சில் கையை துடைத்து கொண்டே வீட்டை விட்டு வெளியில் போனான் சுரேஷ். பாவம் என்று நெஞ்சம் இறங்கினாள் அம்பிகா. அம்பிகாவிடம் அவமானப்பட்ட வேலாயுதத்தால் அந்த தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எப்படியாவது அவளை பழிவாங்க வேண்டும் என்று எண்ணினான். உலகத்தில் விசித்திரமான மனிதர்கள் பலர் இருக்கின்றனர். ஒருவருக்கு நன்மை செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு நல்ல வழி சொல்லுங்கள் என்றால் அவர்களுக்கு சொல்ல தெரியாது. அதே நேரத்தில் ஒருவரை கெடுக்க வேண்டும் என்று யோசனை கேட்டு பாருங்கள், அடுக்கடுக்காக விதவிதமாக ஆயிரம் ஆயிரம் வழிகளை சொல்லி நம்மை திணற அடிப்பார்கள். அப்படிப்பட்ட மனித தெய்வங்களில் ஒருவன்தான் வேலாயுதம். ஒருவரை வாழ வைக்க ஒரே ஒரு நல்ல உதவியை கூட செய்ய தெரியாத அவன் ஒருவரை சாக அடிக்க வேண்டும் என்றால் பலவித தந்திரங்களை கையாண்டு அவர்களை சித்திரவதை செய்து அவர்களாகவே சாகும்படி செய்து விடுவான். மறுநாள் காலை தண்ணீர் எடுத்து வர அம்பிகா குடத்துடன் குளத்துக்கு சென்றாள். தண்ணீர் முகந்து கொண்டு குளத்து படியேறி கரைக்கு வந்தபோது மாமரத்தின் அடியில் 7-8 பெண்கள் சூழ்ந்து நின்றிருந்தனர். அம்பிகா அருகில் சென்றதும் அவர்கள் அவளை வெறுப்புடன் நோக்கிவிட்டு முகத்தை சுளித்தவாறு போய்விட்டனர். நேற்று வரை அவளுக்கு நல்ல தோழிகளாக இருந்த அவர்களா அப்படி போய்விட்டனர்? ஏன் அப்படி போனார்கள்? மரத்தின் அருகில் போய் மரத்தில் ஒட்டப்பட்டிருந்த பெரிய காகிதத்தில் எழுதப்பட்டுள்ளதை படித்து பார்த்த அம்பிகா இதயத்தில் ஓங்கி ஓர் அறை விழுந்ததைப் போல கலங்கி போனாள். அவள் இடுப்பில் இருந்த செப்புக்குடம் கீழே விழுந்து படிகளில் உருண்டு சென்று தண்ணீரில் மூழ்கியது. அம்பிகா உணர்ச்சி ஏதுமின்றி கற்சிலையாக நின்றுவிட்டாள். அந்த மட்டமான காகிதத்தில் கொட்டை எழுத்தில் எழுதப்பட்டிருந்த நச்சு சொற்கள் இவைதாம்: அநியாயம், அக்கிரமம். உத்தமி வேஷம் போட்டு ஊரை கெடுக்கிறாள் ஒருத்தி அம்பிகா.
ஒழுங்காக நடந்துகொள். வாலிபர்களை வாழவிடு. ஊரை விட்டே ஓடிவிடு. இல்லையேல் நாங்களே உன்னை ஒழித்து கட்டி விடுவோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. இப்படிக்கு பொதுநலத் தொண்டர்கள். அதை படித்த அம்பிகா எவ்வளவு நேரம் அப்படியே சிலையாக நின்றிருந்தாள் என்பது அவளுக்கே தெரியாது. பப்பு அவள் துணியை பற்றி இழுத்த பின்னரே தன் உணர்வு பெற்றாள். அழக்கூட முடியாத அளவுக்கு அவள் இதயம் குமுறி கொந்தளித்தது. அது யாருடைய இழிவான வேலை என்பதை ஒரு நொடியில் உணர்ந்து கொண்டாள் அம்பிகா. ஊரை விட்டு ஓடிவிடு, இல்லையேல் நாங்களே உன்னை ஒழித்து கட்டி விடுவோம். ஒழுக்கங்கெட்டவனே, நீயா என்னை ஊரை விட்டே ஓட்டி விடுவாய்? இரு, உன் அட்டகாசத்துக்கு இன்றைக்கே ஒரு முடிவு கட்டுகிறேன் என்று வாய்விட்டு கூறியபடி அந்த காகிதத்தை கையோடு கிழித்து எடுத்துக்கொண்டு ஓட்டமும் நடையுமாய் நேராக வேலாயுதத்தின் வீட்டுக்கு போனாள். வேலாயுதம் வீட்டில் இல்லை. அலங்கார கூடமாக காமினி பெருமூச்சு விட்டுக்கொண்டு எழுந்து வந்து என்னடி என்று அலட்சியமாக கேட்டாள். உன் வீட்டுக்காரன் எங்கே? என்ன கேட்டா? உன் வீட்டுக்காரன் எங்கேன்னு கேட்டேன். வீட்டுக்காரன் என்பதை முன்பை விட அழுத்தமாக சொன்னாள் அம்பிகா. காமினிக்கு சொல்ல முடியாத கோபம் வந்துவிட்டது. வாயை அடக்கி மரியாதையாக பேசு என்று சீறினாள். முதல்ல உன் வீட்டுக்காரனை என்கிட்ட வாலாட்ட வேண்டாம்னு நீ அடக்கி வை. என்னடி ஒளர்ற? ஒளரல, உண்மையை சொல்றேன். என்னவோ எதிர் வீட்டுக்காரனாச்சேன்னு நானும் போனால் போகட்டும் போனால் போகட்டும்னு தண்ணீர் தெளிச்சிட்டு போயிட்டு இருந்தேன். எல்லாம் அத்துமீறி போச்சு. இதை பாத்தியா? அந்த காகிதத்தை காமினியின் முகத்திலே அடித்தாற்போல எதிரில் வீசி எறிந்தாள். ஓ, இதுவா சமாச்சாரம்? நான் இதை பொழுது விடிஞ்சதுமே கேள்விப்பட்டேன்டி. நீ கால் கட்டாதவ, உன் லட்சணத்தை பார்த்து நாலு மொட்டை பசங்க அந்த மாதிரி எழுதத்தான் செய்வானுங்க. அதுக்கு எங்க வீட்டுக்காரர் என்னடி செய்வார்? அதற்கு மேலும் விட்டு வைக்க விரும்பவில்லை அம்பிகா. இதுக்கு காரணமே உங்க வீட்டுக்காரன்தான். ஆமாம், அவர் பல நாள் எனக்கு வலை வீசினார். ஒரு நாள் இரவு எங்க வீட்டுக்குள் நுழைந்து கேவலமாக நடந்துகிட்டார். நல்ல வேளையா பையன்கள் வந்து என்னை காப்பாற்றினாங்க தெரியுமா? நான் பாவம் என்று பார்த்து எதிர் வீட்டுக்காரனாச்சேன்னு அவரை காட்டி கொடுக்காமல் காப்பாற்றினேன் என்று அழுகையினூடே இறைந்தாள். காமினியின் கண்களில் மிளகாயை கிள்ளி வைத்ததைப் போல இருந்தது. நம்பாதே காமினி, நம்பாதே, அவ என் மேல் அபாண்டமா பழி சொல்றா என்று கூறியபடி வேலாயுதம் வந்தான். நானா பழி சொல்றேன்? உன் நாக்கு அழுகிவிடும். என் காலை பிடிச்சு கெஞ்சினாயே, மறந்துட்டியா என்று அன்று நடந்த சம்பவத்தை உடைத்தாள் அம்பிகா.
காமினி இடையில் புகுந்தாள். அவர் ஏண்டி மறைக்கணும்? அது உண்மையாக இருந்தால் நீ இத்தனை நாளா என்னிடம் சொல்லியிருக்க மாட்டியா? உடனே வேலாயுதம், அப்படி கேளு, நல்லா கேளு, அது உண்மையாயிருந்தால் அப்போது சொல்லாமல் இப்போது ஏன் சொல்கிறாய் என்று காமினி சொன்னதை உறுதிப்படுத்தினான். அம்பிகாவுக்கு வாயடைத்து போய்விட்டது. அவர்கள் பேசின பேச்சின் சத்தம் கேட்டு தெருவோடு போன 2-3 பெண்களும் அங்கே கூடிவிட்டனர். வேலாயுதம் பணக்காரன் அல்லவா? கூடியவர்களும் அவன் பக்கமே பேசினர். ஏமா அம்பிகா, நீ வாழ வேண்டிய பொண்ணு, வளர வேண்டிய பொண்ணு, ஒரு ஆம்பிளை மேல ஏன் இப்படி வீண் பழி சுமத்துற என்று அம்பிகாவையே திருப்பி கேட்டனர். என்னங்க இவ இப்படி சொல்றா, நீங்க பேசாம நிற்கிறீர்களே என்று கணவனை உசுப்பினாள் காமினி. அந்த கருமத்தை 4 பேர் எதிரே சொல்ல சொல்றியா? கருமம் கருமம். என்னை பார்க்கிற போதெல்லாம் கையை காட்டி 5-10 கேட்பா. கையில் பணம் இருந்தால் நானும் எப்படியாவது கொடுத்து தொலைப்பேன். ஒரு நாள் நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ ராத்திரி வந்து கதவை தட்டினா. மரியாதையா போயிடு, 4 பேருக்கு தெரிந்தால் கேவலம்னு விரட்டியடிச்சேன். இதிலே இருந்து வேலாயுதம் முடிப்பதற்குள் காமினி பெரிதாக ஆர்ப்பாட்டம் செய்தாள். பாத்தீங்களா பாத்தீங்களா, என் வீட்டுக்காரரை மடக்கி போட திட்டம் தீட்டி பண்ணியிருக்கா கள்ளி. அது முடியாம போயிட இப்ப பழியை திருப்பி போட்டு பழி வாங்க பாக்குறா என்று வந்தவர்களிடம் பஞ்சாயத்து வைத்தாள். சரி, நல்லதோ கெட்டதோ நடந்தது நடந்து போச்சு, நீ போ உன் வீட்டுக்கு என்று அம்பிகாவை விரட்டினார் ஒருவர். அம்பிகா தன்னுணர்வு இன்றி நிற்கவும் முடியாமல் நடக்கவும் முடியாமல் தள்ளாடியவாறு வீட்டுக்கு வந்தாள். பேயறைந்தது போல் காணப்பட்ட அவளை பார்த்து பயந்து போன பப்பு ஒரு மூலையில் பேசாமல் உட்கார்ந்தபடி அவள் முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தது. அம்மா பராசக்தி தாயே, உலகத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டதான் எனக்கு இப்படிப்பட்ட அனுபவத்தை கொடுத்தாயா? சிந்தித்து சிந்தித்து மூளை குழம்பினாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாக பாய்ந்து மார்பகத்தை நனைத்தது. பப்பு மெல்ல அவளிடம் வந்து பெற்ற குழந்தையைப் போல கை நீட்டி அவள் கண்ணீரை துடைத்தது. அதன் முகத்தை பார்த்த அம்பிகா ஓர் உறுதி பூண்டாள். வாயில்லாத இந்த உயிரை உலக போராட்டங்களுக்கு ஈடு கொடுத்து வாழ முற்படும் போது நாம் மட்டும் ஏன் மனம் உடைய வேண்டும்? இதை போன்ற துன்பங்கள் இன்னும் 1000 கூட வரட்டும். நான் ஒருத்தியாகவே நின்று அவற்றில் வெற்றி பெற்றே தீருவேன் என்று முடிவு செய்தாள். உள்ளத்து உணர்ச்சிகளை எல்லாம் கொட்டி ஒரு கடிதம் எழுதினாள். எங்கே போனாலும் சம்பத் சாயங்காலம் களத்து மேட்டு குடிசையில் அமர்ந்து ஏதாவது படித்து கொண்டிருப்பான் என்பது அவளுக்கு தெரியும்.
மாலை ஆனதும் கடிதத்தை மடித்து பப்புவிடம் கொடுத்து சாடை காட்டி அனுப்பினாள். பப்பு ஏற்கனவே சம்பத்திடம் சீட்டு கொடுத்து பழக்கம் அல்லவா? அதனால் அதை வாங்கியதும் பப்பு நேராக குளத்தங்கரைக்கு ஓடி வந்தது. யாருடைய போதாத காலமோ சம்பத்துக்கு பதிலாக அங்கே வேலாயுதம் இருந்தான். அவனை பார்த்ததும் பப்பு கடிதத்துடன் திரும்ப ஆரம்பித்தது. ஒரு நொடியில் புரிந்து கொண்ட வேலாயுதம் கூரிய கல்லை எடுத்து பப்புவின் மீது அடித்தான். அந்த கல் பப்புவின் மீது படவில்லை. எதிரில் வந்த நான்கைந்து பேரிடம் அந்த குரங்கை மடக்குங்கள் என்று கூவினான். அவர்கள் அதை மடக்கி கல்லால் அடித்தனர். தன்னை சூழ்ந்து நெருங்கி வந்தவர்களை பார்த்ததும் அவர்களை தாண்டி போக முடியாது என்பதை பப்பு புரிந்து கொண்டது. ஒரு பக்கம் குளம், மீத மூன்று பக்கங்களிலும் இருந்து பறந்து வந்தன கற்கள். ஒரு கல் பப்புவின் தோளில் பட்டு இரத்தம் கசிந்தது. அடியை தாங்க முடியாத வேதனையுடன் பப்பு ஒரு துள்ளு துள்ளி தண்ணீரில் விழுந்தது. தண்ணீரில் மூழ்கிய அது மீண்டும் தண்ணீருக்கு மேல் எழுந்து வரவே இல்லை. தண்ணீரில் மூழ்கிய பப்பு மேலே வரும், அடித்து போட்டுவிடலாம் என்று நீண்ட நேரம் வேலாயுதமும் அவன் நண்பர்களும் காத்து கொண்டிருந்தனர். அது வரவே இல்லை. அதோடு இறந்து ஒளிந்தது என்று எண்ணியபடி அவர்கள் புறப்பட்டனர். ஆனால் அம்பிகாவின் கடிதத்தை தன் வாயில் அடக்கிக் கொண்டு தண்ணீருக்குள்ளேயே மூழ்கி நீந்தி சென்ற பப்பு குளத்தின் மறுகோடிக்கு போய் கரையேறி அப்படியே சுற்றியபடி வீட்டுக்கு ஓடியது. கசங்கி போன கடிதத்தை தன் வாயிலிருந்து எடுத்து அம்பிகாவிடமே திருப்பிக் கொடுத்தது. தோள்பட்டையில் பட்ட காயத்தை அவளிடம் காட்டியது. பப்புவின் உடலை பார்த்த அம்பிகா ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டாள். வெள்ளை துண்டால் அதன் உடலை துவட்டி விட்டாள். தோட்டத்துக்கு போய் இலைகளை கொஞ்சம் பறித்து வந்தாள். அத்துடன் ஒரு துண்டு மஞ்சள் வைத்து அரைத்து பப்புவின் தோள் காயத்தில் வைத்து கட்டினாள். பாழா போனவர்கள், வாயில்லாத உன்னை இப்படி செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நல்ல கதிக்கு போக மாட்டார்கள் என்று நெஞ்சம் புகைந்தாள். மதியம் உணவுக்கு வீட்டுக்கு வந்தான் சுரேஷ். உள்ளே அண்ணன் வேலாயுதத்திற்கும் அண்ணி காமினிக்கும் சொற்போர் நடந்து கொண்டிருந்தது. ஒன்றும் தெரியாத பிள்ளையைப் போல அந்த சொற்போரை சுவைத்தவாறு திண்ணையில் அமர்ந்து கொண்டான். காமினி, இதோ பாருங்க, நான் நல்லபடியா சொல்றேன், நீங்க இனிமேல் தெருப்பக்க அறையில் படுக்காதீங்க என்றாள் கணவனிடம். வேலாயுதம், ஏன் ஏன் அப்படி சொல்ற என்று கேட்டான். ஒரு நாள் ராத்திரி நான் இல்லாத நேரத்தில் அந்த சண்டாளி உங்க அறைக்கு வந்ததா சொன்னீங்களே. ஐயோ ஐயோ என்று தலையில் அடித்து கொள்ள வேண்டும் போலிருந்தது வேலாயுதத்திற்கு. அவன் எதற்கோ சொல்லப்போய் அந்த பொய் வேறு வடிவத்தில் இப்படி பூதமாக உருவெடுக்கும் என்று அவன் நினைக்கவே இல்லை. என்னங்க, நான் சொல்றேன், பேசாம இருக்கீங்களே, அந்த மூதேவி வந்த அன்றைக்கு ராத்திரி என்ன சொன்னா?
இரண்டாவது அம்பை தொடுத்தாள் காமினி. வேலாயுதம் ஒன்றும் சொல்லவில்லை. வந்தாள், நான் உடனே போ என்று சத்தம் போட்டேன், போயிட்டா என்று சமாளித்தான். அதெப்படி? அங்கிருந்து ராத்திரியோடு ராத்திரியா உன்னை தேடி வந்தவ நீ போன்னதும் போயிடுவா? காமினிக்கு கோபம் வந்துவிட்டது. கணவனை ஒருமையில் பேசி உருட்டினாள். ஐயோ ஐயோ, நீ என்னம்மா நான் சொல்றதை நம்பாத மாதிரி கேக்குற? நம்பாத மாதிரி என்ன? உன்னை நம்பி நம்பி எனக்கு முன்னே வந்த ரெண்டு பேரும் நாங்க போறேண்டின்னு சொல்லிக்காம பரலோகம் போய் சேர்ந்தாளுங்க. உன்னை நானும் நம்ப சொல்றியா? என்னையும் அவங்களை அனுப்புன மாதிரியே அனுப்பிட வழி பண்றியா? இந்தா காமினி, உன்மேல் உயிரையே வச்சிருக்கேன். அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. சொல்லல, என்கிட்டே உண்மையை சொல்லிவிடு. நீ அவளை தேடி போனியா, அவ உன்னை தேடி வந்தாளா? கேள்வி மேல் கேள்வி கேட்டாள் காமினி. இது அபாண்டம், அநியாயமான பழி. வேலாயுதம் பதறினான். எது அநியாயமான பழி? அப்படி அவ வந்தது உண்மையானால் நீ ஏன் அப்பவே என்கிட்ட சொல்லல? இத்தனை நாளாக ஏன் மூடி மறைச்ச? அது வந்து வந்து. யோ, எனக்கு முன்ன இருந்தவளுங்க மாதிரி என்னையும் இளிச்சவாயா நினைச்சிடாதே. ஆமா, ஏதாவது தப்பு தண்டா நடந்தது அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. அப்படி கனவிலும் நினைக்காதம்மா நீ. காமினி, நீ வந்த பிறகுதான் எங்க குடும்பத்துக்கே நல்லது நடந்தது. 10 காணி நிலம் கூட வாங்கினோம். பம்பு செட்டு 4 போட்டோம். வேலாயுதம் அவள் தலையில் சில்லென்று பனிக்கட்டியை வைத்தான். அவ்வளவு நேரமும் சூடாக பேசியவள் உடனே உச்சி சில்லிட்டு போனாள். உடனே, அதுக்கில்ல, நான் உன் மேல எவ்வளவு உயிரை வச்சிருக்கேன் தெரியுமா என்று அவனிடம் பல்லை காட்டி குலைந்தாள். எவ்வளவு கெட்டிக்காரராக இருந்தாலும் உலகத்தில் ஒவ்வொரு மனிதரும் ஏதாவது ஒரு வகையில் பலவீனம் உள்ளவர்களாக இருப்பார்கள் போலும். காமினி எவ்வளவு கொடூரமும் கோபமும் உள்ளவளாக இருந்தாலும் அவளை புகழ்ந்து 4 சொல் சொன்னால் போதும், உடனே உச்சி குளிர்ந்து அடங்கி போவாள். அவர்கள் சொல்வதைப் போல் கேட்பாள். அதுவரையில் வெளியில் உட்கார்ந்து அவர்கள் உரையாடலை கேட்ட சுரேஷ் எழுந்து உள்ளே போனான். உங்க சண்டை தீர்ந்து போச்சா? எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடு அண்ணி என்றான். ஏண்டா டேய், நீ இவ்வளவு நேரம் எங்க இருந்த? வேலாயுதம் கேட்டான். ஏன், திண்ணையில தான் இருந்தேன். நீங்கள் பேசுனதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஏன் அண்ணா, அண்ணி உங்ககிட்ட சண்டை போட்டா நான் கேட்க கூடாதா என்று ஒரு அப்பாவித்தனமாக கேட்டான். ஏனோ எங்க மானத்தை வாங்குறதுக்கே நீ பறந்திருக்க என்று தலையில் அடித்து கொண்டான் வேலாயுதம். சரி சரி, உன் தட்டுல போட்டு வச்சிருக்கேன், போய் கொட்டிக்கிட்டு போ என்று எரிந்து விழுந்தாள் காமினி. என் அன்பான அண்ணி, ஆசை அண்ணி ரொம்ப நல்லவங்க என்று சொல்லிக்கொண்டே கை கழுவாமல் தட்டின் எதிரில் போய் உட்கார்ந்து சாப்பிடத் தொடங்கினான். ஏண்டா சம்பத் எங்கடா? அது எங்கன்னு யாருக்கு தெரியும்? நான் பார்த்து 3 நாளாச்சு என்றான் சுரேஷ். அது வேளா வேளைக்கு சரியாகவே சாப்பிட்றதில்லைங்க, பித்து பிடிச்ச மாதிரி இருக்கு என்று கணவனிடம் சம்பத்தை பற்றி கூறினாள் காமினி.
சுரேஷ் சாப்பிட்டு முடித்ததும் அவசர அவசரமாக அம்பிகா வீட்டுக்கு போனான். உச்சி வேளை, சித்திரை மாதத்து வெயில் மண்டையை பிளந்தது. அவள் ஆழ்ந்து சிந்தித்த பின் சுரேஷிடம், இதோ பார், ஒன்று சொல்வேன், அதை கேட்பாயா என்று கேட்டாள். நான் சொல்றதை நீ கேட்டா நீ சொல்றதை நான் கேட்பேன் என்று ஒரு நிபந்தனை போட்டான் சுரேஷ். நான் கேட்கிறேன் என்றாள். ஓர் இரவு அவள் மானத்தை காப்பாற்றியவன் அல்லவா அவன்? அப்படின்னா நான் இப்போ அகரம் ஏரிக்கு போறேன். சின்ன ஆலமரத்துல தளதளன்னு இலைகள் கொழுந்து விட்டிருக்கு. நான் உனக்கு பறிச்சு தரேன், வரியா? சுரேஷ் கேட்டான். ஊரில் உள்ள பெண்கள் வீட்டுக்கு ஆல இலை பறித்து தைத்து விற்பது வழக்கம்தான். ஆனால் அவனாக முன்வந்து ஏன் கூப்பிடுகிறான்? அவள் ஆர்வத்துடன் அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். ஏன் என் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் நிச்சயமா உன்னை நம்புறேன், வா போகலாம் என்று தொரட்டி எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டிக் கொண்டு அம்பிகா புறப்பட்டாள். இரண்டு கோணிகளை தலைமேல் மடித்து போட்டவாறு சுரேஷ் அவள் பின்னால் சென்றான். பப்புவும் அவர்களை தொடர்ந்தது. ஐயோ, இங்கே வந்து இந்த அக்கிரமத்தை பாரேன் என்று அவர்கள் சென்ற காட்சியைக் கண்டு வயிறு எரிந்து காமினி தன் கணவன் வேலாயுதத்தை அவசர அவசரமாக அழைத்தாள். தொடரும். நன்றி. இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.